ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு mini vlog தான் நம்ம இப்போ பார்க்க போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கூழ் ஊற்றின வீடியோ. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு கோவிலுக்கு போய் சாமி படைச்சிட்டு வந்துட்டோம். வெள்ளிக்கிழமை வந்து கூழ் கரைச்சி வச்சிடணும். அப்புறம் சாட்டர்டே வந்து கூழ் ஆக்கிட்டு சண்டே வந்து கூழ் ஊற்றுறது. வருஷம் வருஷம் ஆடி மாதம் ஆனால் இதை செய்கிறது தான் பழக்கம். இப்போ வந்து நம்ம இருக்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி பார்த்துட்டு நல்லா சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ என்ன பண்ணுறது, நம்மளை மாதிரி ரெண்ட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து எங்கே வந்து வீடு இருக்கோ அது பக்கத்தில் இருக்க சாமியை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரே கோவிலாக மெயின்டெனும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வந்து சாமி படைச்சோம். ஸோ இப்படி தான் வந்து பண்ணியிருந்தேன். வெள்ளிக்கிழமை வந்து நம்ம படைக்கிறது வந்து பூவாடைக்காரிக்கு படைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுவும் சேர்த்து தான் நம்ம துணி வச்சு படைக்கிறது பழக்கம். ஸோ இது வந்து மஞ்சள் புடவை வச்சு வளையல், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, பூவு, வெத்தலை பாக்கு இதெல்லாமே வச்சு படைச்சிருந்தோம். அப்புறம் செஞ்சு வச்சுருந்த பொங்கல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு மாவிளக்கு போட்டு அழகாக படைச்சாச்சு. அந்த சைடில் இருக்கிறது வந்து கூழ் பாத்திரம், கூழ் கரைச்சி வச்சது. இது வந்து சண்டே கூழ் ஊற்றின பிறகு எடுத்த வீடியோ. ஏன்னா டைம் இல்லை, கூழ் ஊற்றும் போது அதை படைச்சது அதெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் அப்படியே சிம்பிளாக கூழ் ஊற்றி முடித்த பிறகு ரிலாக்ஸ்டாக வந்து உக்காந்த பிறகு அப்படியே ஓரலாக எடுத்தது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த சாரீ தான் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வச்சு படைச்சிருந்தோம். ஸோ அதையே நான் வந்து எடுத்து கட்டிட்டேன். இந்த சாரீ வந்து நம்மளோட பொட்டிக்கில் இருக்குது, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது சேம் சாரீ அண்ட் இதிலே டிஃப்ரெண்ட் கலர்ஸும் இருக்குது. ஸோ சண்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா கும்பம் கொட்டுதல் சொல்லுவாங்க, சாமிக்கு வந்து நான்வெஜ்ஜெல்லாம் வச்சு படைக்கிறது. ஸோ அதுவும் வந்து எல்லாமே செஞ்சு வச்சு நம்ம ஈவினிங் வந்து படையல் போட்டாச்சு. இந்த mini vlog இதோட முடியுது. Thanks for வாட்சிங். பை.